கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000த்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
கோலை குறிக்கோளாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை நோக்கி போகலாம். ஒன்றும் அவசரமும் கிடையாது. ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரே நாளில் முடியறதில்ல. Life is not short term. சில பேர்கிட்ட 1 கோடி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 1 கோடியா, அதுக்கு என்ன வேல்யூ இருக்குது, நான் வந்து 10 கோடி சேர்க்கலான் இருக்கேன், 100 கோடி சேர்க்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆட்டிடியூடில் நமக்கு வந்து தோன்றது. கிரைசிஸ் வந்தால் ஒரு சேலஞ்சு, அந்த கிரைசிஸ்க்கு எமர்ஜென்சி ஃபண்டிங் வச்சுக்கணும். ஹெல்த் ஹசார்டு வந்தால் பணம் சேர்க்கறது குறையும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு தொந்தரவு பண்ணும். இந்த முதல் 1 கோடி வரைக்கும் நமக்கு எல்லா கஷ்டமும் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வர 2வது கோடியோ 3வது கோடி எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சுலபமாக தான் மாறும். காரணம் என்னென்னா, Nanayam Vikatan நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். நான் கார்த்திகேயன், நிதி ஆலோசகர் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து முதலீடை பற்றி பார்க்குறோம். எவ்வளோ பணம் தேவை, வாழ்க்கையில் ஒரு இலக்கு வச்சுக்கணுமா, அந்த இலக்கை அடையிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அது தவிர அந்த இலக்குனால என்ன பயன், இதுதான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து எல்லாருக்குமே ஒரு ஆசை, நான் பணம் சேர்க்கணும், எனக்கு ஒரு கௌரவம் வேணும், மரியாதை வேணும், அந்த பணத்தை வச்சு நான் சந்தோஷமாக இருக்கணும், இப்படின்னு தான் எல்லோரும் நினைக்கிறோம். ஸோ அப்போ அதுக்கு நம்ம பணம் சேர்க்க ஆசைப்படுறோம். முதல்ல ஒரு பணத்தை வந்து துவக்கணும், ஏதாவது ஒரு ஆரம்பம் இருக்கணும். இந்த ஆரம்பத்திலேயே நம்ம என்ன பண்ணுறோம்னா, பெரிய விஷனை வந்து, பெரிய விஷன் இருந்தாலும் அந்த பெரிய விஷனை இப்பயே கண்ணில் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். அதெல்லாம் தேவையில்லை. ஒரு விஷனை வந்து குறிக்கோளாக வச்சுட்டு அந்த கோலை குறிக்கோளாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை நோக்கி போகலாம். ஒன்றும் அவசரமும் கிடையாது. ஏன்னா வாழ்க்கை வந்து ஒரே நாளில் முடியறதில்ல. Life is not short term, it is long term. என்ன ஒரு உதாரணத்திற்கு ஒரு 25 வயசில் ஆரம்பிக்கிறோம் பணம் சேர்க்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து 1 கோடி இலக்கு வச்சுக்கிறோம். 1 கோடி இலக்கு, 1 கோடியை 25 வயசில் என்னெல்லாம் நம்ம வந்து தப்பு பண்ணுவோம் அல்லது சரி பண்ணணும். பொதுவாக வந்து 1 கோடி சேர்க்கணுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், சில பேர்கிட்ட 1 கோடி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 1 கோடியா, அதுக்கு என்ன வேல்யூ இருக்குது, நான் வந்து 10 கோடி சேர்க்கலான் இருக்கேன், 100 கோடி சேர்க்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆட்டிடியூடில் நமக்கு வந்து தோன்றது. அப்படி அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு முதல் 1 கோடியை நம்ம சேர்க்கணும். அந்த முதல் 1 கோடி சேர்க்கறது தான் முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் 2 கோடி சேருங்க, 10 கோடி சேருங்க, 20 கோடி சேருங்க. என்னோட வாடிக்கையாளர்கள் என்கிட்ட வரும்போது நான் சொல்கிறது உண்டு, நான் அந்த 1 கோடி சேர்க்கணும், இப்படி சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்னங்க 25 வருஷம் கழித்து 1 கோடி சேர்க்கலான்னு சொல்கிறீங்க, நான் 3 வருஷத்தில் சேர்க்கலான் இருக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறது, நீங்கள் இந்த இலக்கை 1 கோடி சேர்க்கறத வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக 3 வருஷத்தில் 1 கோடி சேர்க்கறது உங்கள் விருப்பம், அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க.
ஒன்று. அல்லது இப்படி சொல்லுவாங்க, நான் வந்து 10 கோடி சேர்க்கலான் இருக்கேன், நீங்கள் வந்து எனக்கு 1 கோடியில் அடக்குறீங்களே அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த 1 கோடி சேர்க்கறத நான் சொல்லித்தரேன், நீங்கள் 10 கோடி சேர்க்கறத நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கிடைச்சாலும் அதையும் நம்ம முதலீடு பண்ணுவோம், நிர்வாகம் பண்ணுவோம், நல்லது தானே அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா நமக்கு ஷார்ட் டேர்மில் 3 வருஷத்தில் 1 கோடி சேர்க்கறது அல்லது 10 கோடி 20 வருஷத்தில் சேர்க்கறது, இது எல்லாமே வந்து நம்மளோட ஆசைகள் தானே தவிர அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் பிளானோ அல்லது ஒரு ரிதமோ இருக்காது. அப்போ ஃபஸ்ட்டு 1 கோடியை நம்ம எய்ம் பண்ணுவோம், அதை பற்றி பார்ப்போம். அப்போ 25 வயசில் ஒருத்தர் 1 கோடி சேர்க்கறதுக்கான திட்டம் வைக்கிறார். 50 வயசில் அவர் ரிட்டையர் ஆகுறாரு, அல்லது 50 வயசில் ஒரு வாழ்க்கையை நல்ல ஒரு கன்சிடரபுளாக ஒரு அமௌண்ட்டை கையில் சேர்த்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறோன்னு வச்சுக்கோமே. அந்த 1 கோடியை எப்படி நம்ம சேர்க்க முடியும்? இந்த 25 வயசு என்ன வயசு அதையும் தெரிஞ்சுக்குவோம். 25 வயசுங்கிறது ஸ்டார்ட் ஏர்லி அப்படின்னு பொதுவாக ஃபைனான்ஸ் தத்துவத்தில் நம்ம சொல்கிற வயசு. ஸ்டார்ட் ஏர்லிங்கிறது 25 வயசுலேயே ஆரம்பித்து பணத்தை நம்ம பெருக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்குது. ஏன்னா ஏர்லி ஸ்டார்ட்டுங்கிறது பணத்தை பவர் ஆஃப் காம்பவுண்டிங்கில் பணத்தை மல்டிப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். பணம் சம்பாரித்து அந்த பணத்தை மேலே மேலே பெருக்கிறதுக்கு அந்த 25 வயசு தான் நிறைய லீவரேஜ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வயசில் நமக்கு இப்போ உள்ள சமுதாய சூழல் படி நம்மளுடைய அப்பா அம்மா 25 வயசில் உள்ள அப்பா அம்மா ஓரளவு படித்து நல்ல வேலையில் இருக்கவங்களா இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அவங்க தேவையை அவங்களே பார்த்துக்கிறாங்க. இந்த 25 வயசு உள்ளவங்க அவங்க செலவை குறைச்சிக்கிட்டு லாங் டேர்ம் விஷனை அவங்க செய்ய வேண்டிய ஒன்று தான் பாக்கி. இப்போ உள்ள 25 வயசு பீப்புள்கிட்ட போய் நீங்கள் வந்து பணம் சேர்க்கணும் அப்படின்னா எனக்கு வந்து அதை எனக்கு ஷோ மீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட அதோட 1 கோடி இப்பயே கண்ணில் காமிங்கிறாங்க. இது வந்து இப்பயே நான் எப்படி நம்புறது அப்படின்னு தான் கேட்பாங்க. நீங்கள் நம்ப வேணாங்க. ஒரு ரொம்ப சாதாரணமாக 10% இன்ட்ரெஸ்ட் ரேட் போட்டு 8,000 ரூபா மாதம் கட்டினாலே 25 வருஷம் கழிச்சு 1 கோடி வந்துடும். இந்த 10%ங்கிறது மியூச்சுவல் ஃபண்டில் இன்றைக்கி வந்து ஓரளவு அச்சீவ் பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான். அதில் வந்து ரொம்ப ரிஸ்க்கும் வேண்டாம், ரொம்ப நர்வஸாகவும் டெஸ்பரேட்டாகவும் பணம் சேர்க்க வேண்டாம். இந்த ஷோமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நான் ஒரு சொல்கிறது உண்டு. கன்னியாகுமரிக்கு நீங்கள் இன்றைக்கி ஒரு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஹெட்லாம்ப் வந்து நேராக கன்னியாகுமரியை காமிக்கிறதுக்கு எந்த ஹெட்லாம்பும் கிடையாது. நிதி ஆலோசகரும் அந்த மாதிரி தான், அல்லது பணம் சேர்க்கறதும் அப்படி தான். உங்களுக்கு இன்றைக்கி அந்த 1 கோடியை கண்ணில் காமிக்க முடியாது. நம்ம வந்து 2 பேர் சேர்ந்து தான் அந்த இலக்கை அடையணும். அப்போ எப்படி தான் அந்த இலக்கை அடையிறோம்னா 200 மீட்டர் தூரத்துக்கு தான் ஒரு ஹெட்லாம்பு காமிக்கும். அது மாதிரி நம்ம கன்னியாகுமரி தெரியணும் அப்படின்னா அது கார் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும். நீங்கள் எந்த தூரத்துக்கு போனாலும் அந்த ஹெட்லாம்ப் வரும் உங்கள் கூட. அது போல தான் நம்ம ப்ராசஸ்ங்கிறது நிதானமாக 25 வருஷமும் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா மினிமம் 1 கோடி வரும், கூடவும் வரும். கூடவும் எப்படி வரும்னு சொல்கிறோம்.
நம்ம சம்பளத்துக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்குது, இன்ஃப்ளேஷன் தகுந்த மாதிரி சம்பளம் ஏறுது, திறமையை வளர்த்துக்கிட்டு சம்பளம் ஏறுது. அப்போ இன்க்ரிமெண்ட்டுக்கு எப்படி சம்பளத்துக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்களோ அப்போ நம்ம சேவிங்ஸ்க்கும் இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும் இல்லையா, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும்ல. முதலீடு பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு கட்டத்துலேயும் சேலரி வரும்போது அந்த சேலரியை அதிகமாக ஆக இன்க்ரிமெண்ட் கொடுத்து கொடுத்து தக்க வச்சுக்கிறது தான் முக்கியம். நம்ம ஆனால் நம்ம லைஃப்பை பிராண்டட் லைஃபாகவும் நம்ம வந்து லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிறதுனால நம்ம பணம் சேர்க்க முடியாது. அதனால் இந்த எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு முக்கியமான விதம். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா இதெல்லாம் வந்து பணம் சேர்க்கறதுக்கான சேலஞ்சஸ். இதெல்லாம் கிரைசிஸ் வந்தால் ஒரு சேலஞ்சு, அந்த கிரைசிஸ்க்கு எமர்ஜென்சி ஃபண்டிங் வச்சுக்கணும். ஹெல்த் ஹசார்டு வந்தால் பணம் சேர்க்கறது குறையும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு தொந்தரவு பண்ணும். அப்போ அதுக்கு தனியாக இன்சூரன்ஸோ அல்லது கொஞ்சம் ஃபண்டிங்கோ வச்சுக்கணும். மூணாவது, ஜாப் லாஸோ அல்லது பிஸ்னஸில் லாஸோ வருதுன்னா அந்த இடத்த சமாளிக்கிறதுக்கு பணம் வச்சுக்கணும். இதில் எப்படின்னா நம்ம எங்கெங்கெல்லாம் நஷ்டப்படுவோமோ அதெல்லாம் முதல்ல ஒரு சரி பண்ணி நம்ம ஒரு தெளிவான பாதையில் பயணம் பண்ணுறதுக்கு தயாராக இருந்துட்டோம்னா இந்த மற்ற இடைஞ்சல்லாம் இல்லாமல் கிளச்சஸ்லாம் ஃப்ரீ ஆகி நம்ம பணம் சேர்க்கறது ஒன்று மட்டும்தான் இலக்காக இருக்கும். அப்போ பணம் சேர்க்கறது சுலபமாயிடுது. ஸோ இதுதான் வந்து இது 25 வயசோ 30 வயசோ 50 வயசோ எந்த வயசுக்கும் வந்து நம்ம கிளச்சஸ்குள்ளே போகாமல் இருக்கிறது தான் முக்கியமான வேலை. கிளச்சஸை சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த தடைகளை நம்ம வந்து தானாக சரி பண்ணுற அளவுக்கு ஒரு மெக்கானிசத்தை உருவாக்கணும். இந்த 25 வயசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது ஏர்லி ஸ்டார்ட். இந்த வந்து பவர் ஆஃப் காம்பவுண்டிங்க்கு யூஸ் ஆகுது. இப்போ 8,000 ரூபா மாதம் போட்டு ஒரு 10% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இன்வெஸ்ட் பண்ணாலே 1 கோடி கிடச்சிரும். இது பீரியாடிக்கலாக எந்த விதமான பணத்தை எடுக்காமல் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாலே நமக்கு 1 கோடி ரூபாங்கிறது உறுதியாக கிடைக்கும். அந்த 1 கோடி ரூபாயை அதிகமாக்குறது தான் நம்ம வேலையாக இருக்கணும். அல்லது அந்த கிடைக்கிற பணத்தை நடு நடுவில் ஒரு வீடு வாங்கவோ முதலீடு பண்ணவோ எடுத்துக்கிட்டு கூட பண்ண முடியும். திருப்பி அதுக்கான இன்க்ரிமெண்ட்டை அதில் கொடுத்தோன்னா 1 கோடி கேஷ் ஃப்ளோவும் கிடைக்கும், நடுவில் சில ப்ராப்பர்ட்டிஸும் வாங்க முடியும், நல்ல சந்தோஷமான சில ட்ராவலோ எல்லாத்தையும் பண்ண முடியும். இது கேஷ் ஃப்ளோங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த 1 கோடிங்கிறது வெல்த்தும் அதான், கேஷ் ஃப்ளோவும் அதான். ஆனால் அந்த டார்கெட்டை எவ்வளோ கேஷை வெளில எடுத்தாலும் திருப்பி அந்த டார்கெட்டை ரீச் பண்ணுங்கிறத வச்சுட்டு அதுக்கான இன்ஃப்ளோவை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்கள் இன்புட்டு தான் நாளைக்கு வெல்த்தாக மாறுது. இது வந்து ஒரு 25 வயசுக்கு வச்சுக்கிறோமே. 30 வயசுக்கும் கிட்டத்தட்ட அதே தான். 30 வயசில் வந்து நீங்கள் ஒரு 12,000 ரூபாய் மாதம் கட்ட முடிஞ்சதுன்னா உங்களுக்கு 50 வயசில் 1 கோடி ரூபாய் கிடைக்கும். அது ஒரு இலக்கா வச்சுக்கலாம். இதுவே 35 அல்லது 40 வயசாக இருந்தால் ஒன்றுமே வேணாம், 20,000 ரூபாய் கட்டினாவோ அல்லது 30,000 ரூபாய் கட்டினா நமக்கு அந்த 1 கோடி இலக்கு வந்துடும். அந்த 1 கோடி இலக்குங்கிறது ஒரு மேஜிக் ஃபிகர். அதை தொடணும் ஃபஸ்ட்டு. இந்த முதல் 1 கோடி வரைக்கும் நமக்கு எல்லா கஷ்டமும் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வர 2வது கோடியோ 3வது கோடி எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சுலபமாக தான் மாறும். காரணம் என்னென்னா, ஒரு கோடி ரீச் பண்ண பிறகு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், லைஃப்னா என்னன்னு தெரியும், பணம் சேர்க்குற வித்தை கைக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து நமக்கு வந்து ஈஸியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஒரு பணத்தை கையாளுற தன்மை அதிகமாகும் போது அடுத்தடுத்து பணம் சேர்க்கறது ஈஸியாகிடும். இதெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து 50 வயசில் ஒரு இலக்கு வச்சு ட்ராவல் பண்ணுறதுக்கான காரணம். இது மட்டும் இல்லாமல் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இப்போ 50 வயசே ஆயிடுச்சுங்க, நான் வந்து என் தம்பி தங்கச்சி எல்லாம் படிக்க வச்சுட்டு நான் வந்து என்னோடய குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு இப்போ தான் எனக்கு வந்து 50 வயசில் தான் பணம் சேர்க்குற சுச்சுவேஷனே வந்திருக்கு, அப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு நிறைய பேரோட கேள்வி. ஏன்னா 45 வயசில் அல்லது 50 வயசில் தான் அவங்க வாழ்க்கையை வாழவே ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்கும் அவங்க பழைய இதெல்லாம் சரி பண்ணிட்டு மீண்டு வரத்துக்கு அவ்வளோ நாள் ஆயிடுது. அப்போ இந்த 50 வயசு ஆகுது, அப்போ நான் என்ன செய்யறது? நான் ரெண்டு விஷயம் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு, நீங்கள் வந்து 50 வயசில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, உங்கள் குழந்தை நல்லா படித்து அவங்க வேலையை பார்க்க போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் இன்னொரு குழந்தைக்கு கல்யாணமோ அல்லது அவங்க வந்து ஹையர் ஸ்டடீஸோ வேலைக்கோ போயிருப்பாங்க. 2 குழந்தை இருக்குன்னா. இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களோட மற்ற செலவுகள்லாம் குறைஞ்சி எல்லாமே ஓரளவு கிளியராக இருக்கும். உங்கள் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் என்னங்கிறது தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இன்றைக்கி உள்ள மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டில் 50 வயசுங்கிறது ரொம்ப யங்கு, ரொம்ப இளமையான காலம்தான். அந்த காலத்தில் நீங்கள் இன்னும் மேலே திறமைகளை வளர்த்துருந்தீங்கன்னா இன்னும் 10 வருஷமோ 15 வருஷமோ வேலை செய்ய முடியும். நீங்கள் உங்களை மாதிரி உள்ளவங்களோட 50 வயது உள்ளவங்களோட வேலை வந்து நிறைய பேருக்கு தேவைப்படுது. அவங்களோட மெச்சூரிட்டியும் அவங்களோட சீசன்டு பிஹேவியரும் வந்து நல்ல அட்மினிஸ்ட்ரேஷனும் தேவைங்கிற நிலைமை இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து 50 வயசு ஆனால் ரிட்டையர் ஆகணும்னு அவசியம் இல்லை. நீ 65 வயசு வரைக்கும் வேலை பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது இன்னும் 10 வருஷம் வேலை பார்க்க முடியும் போது ஒரு 30,000 ரூபாய்க்கு உங்களோட சேமிப்பை வலுப்படுத்த முடியும்னா கண்டிப்பாக 10 வருஷத்தில் 1 கோடியை எட்ட முடியும். அதுக்கப்புறம் 60 வயசுக்கு அப்புறம் அந்த 1 கோடியை வச்சுக்கிட்டு நம்ம அதுலேருந்து கிடைக்கிற இன்கத்தையும் எடுத்துக்கிட்டு ஃபர்தராக பேஷனுக்காக வேலையும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை நம்ம வந்து நிறைவு செய்ய முடியும். ஏன்னா 50 வயசுங்கிறது ரொம்ப சின்ன வயசு தான். அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து 40 வயசில் எனக்கு இவ்வளோ பணம் கிடைச்சா தேவலான்னு நினச்சேன், எனக்கு 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சா நீங்கள் மனசளவில் ஒரே ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு இப்போ தான் 40 வயசுன்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிங்க. எண்ணங்கள் தான் வாழ்க்கை. உங்களுடைய இளமையும் உங்களோட சந்தோஷமுமே உங்களை வந்து 70 வயசு வரைக்கும் வேலை செய்ய வைக்கும். அதனால் வாழ்க்கை முடியவே முடியாது, அது ஒரு தொடர்கதை தான்.
கி. ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய 1000த்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.